அடியே சக்கலத்தி உனக்கு அம்பூடிம்ரா அத்தாஜி அத்தாஜி திரும்ப அவ வேண்டல வர நான் போய் மருதன்னன கூட்டி அந்தட்டுமா அவளோட சொரத்த மருது எதுக்கு இந்த பெளகமானே போதோம் பெஞ்சாமரை வீசிப்டு வேண்டியேசி ஐயோ போலீசி சீப் போறதே அத்தை நீ முன்னாடி போங்க போங்க முதல்ல போங்க நீங்க பாத்தா

ஒழு புரினால என்ன உங்களுக்கு வெறுப்பு வந்துருச்சு நினைக்கல நீங்களும் எடுத்துக்காம நான் இந்த ஊர்லயே தங்கறதுக்கு ஒரு இடம் பார்த்து குடுத்தீங்கன்னா ரொம்ப உதவியா இருக்கும் உனக்கு இடத்தையே புடிக்கிடுவிய

இப்படி ரப்பு பிடிச்சவளா ராங்கி பிடிச்சவளா இருக்கா அம்மட்ட சொல்லி கூட இங்கேயே தங்குவேன்னு சொல்லிட்டு போறாள ஏ செ தப்பு இவ எங்க தங்குவா எப்படி தங்குவா கூடலிங்கா நீ குடிச்சு வைக்கவேண்டா தப்பிச்சிட ஏன்டா வத்திரிக்கல குட்றீங்க கையை தேங்கா பண்ண மாதிரி ஊதிக்கிட்டு

அது எங்கடா இருக்கு நம்ம ஊர் அம்மன் குளம் பக்கத்துல என்ன இப்போ கட்டிக்கிற துணி எடுத்துக்க கொளுத்தனம் வந்துட்ட அப்புறம் தர்மம் நியாயம் நீ எதுக்காக வந்தியோ அதை சீக்கிரமா ஏய் உனக்கு ரொம்ப திமிரடி

மன பலமா வருது எந்திரிச்சு வர இப்ப நீ வர போறியா இல்லையா வரமாட்டேன் நீங்க ஜாலி அணுங்க நாங்க போறோம் வாங்க என்ன பாக்குறீங்க இது உங்க வீடுதான் உள்ள வாங்க வாங்க அப்பாவை பத்தி எனக்கு ஒண்ணும் தெரியாதுங்க சின்ன வயசுல கூட படிச்சு ஒருத்தன் டவுன்ல இருக்கான் அவன் வாங்கி கொடுத்தாங்க எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க நான் கூட சொல்லல உங்களுக்கு சொன்னேன்

முகுர்த்த நேரமும் நெருக்கிற்று. ஆனா... ஏன்? உங்கள் பையை அமெரிக்கால்லுந்து வரலியா? பந்தாம் பாஸ்ட! ஒரு வள்ளக்கார பொண்டாட்டியோட. நீ ஏம் அவேணாம் நான் சுப்புட்டு படப்பிக்கிறேன். Just everything happened like a dream. மனது, என் நான் வேட்டை உட்டே தொருத்துட்டேன். மனித்திருங்க சரி. இங்க வந்தது உங்களை பார்த்தப்ப உங்க மேல எனக்கு மரியாதை இல்ல ஆனா இப்ப என் மனசுல நீங்க ரொம்ப வயந்துட்டீங்க சந்தியாவை பொறுத்த மட்டும் இனிமே நீங்க கவலைப்பட வேண்டாம் அவளை நான் மனைவியா ஏத்துக்கிறேன் இனிமே அப்பா குடிக்கவே மாட்டான் உன் மாமன் விஷயத்துல சாக்கரர் யாரு சாக்கரர் யாருன்னு சொன்னனே கேட்டியா நீ சுத்த தெங்கட யாரு கேடீ நீ இத பாரு என் மாமனை பத்தி ஏதாச்சும் என்னடி வந்துச்சு காத்திருந்தவன் கொண்டாட்டிய நேத்து வந்தவன் கொண்டு போன கதையை ஆயிர கூடாதுல அதுக்காகத்தான் இம்புட்டு சொன்ன அத்தச்சி அதுல கூட பாரு காத்திருந்தவன் பொண்டாட்டிய நேத்து வந்தவன் கொண்டு போயிட்டான்னு தான் சொல்லுவாங்க காத்திருந்தவன் புருஷனை நேத்து வந்தவன் கொண்டு போயிட்டான்னு சொல்றாங்களா அப்படைய பர்மா தேக்கு பட்டுக்கோட்டை பாக்கு இது என்ன தச்சி இன்னும் எம்பிட்டோ விஷயம் வச்சிருக்கேன் அதையெல்லாம் கேட்டீங்க அசந்து போயிருவீங்க அசத் என்ன பாப்பா வரவு கட்ட தூக்கி விட ஆளு நான் தூக்கி விடுறேன் என்ன பாப்பா தொடர்ந்து போயிடுவேன்

என்ன நீ ஆம்பள மனச மாத்திக்கல ஆனா அது பொட்ட புள்ள பாரு சந்தியான ஒருத்தி நான் பாக்காம இருந்திருந்தா சத்தியமா சொல்றேன் இப்ப நீ கிளிக்கிற கூட்ட நான் தாண்டவே மாட்டேன் ஆனா அவளை நான் கல்யாணம் பண்ணிக்கிறதா வாக்கு கொடுத்துட்டேன் வர்ற புதன்கிழமை கல்யாணம் அப்படி சொல்லாத தம்பி இப்ப இவன் வயிற்றுல பிறந்திருந்தா நான் உன்னை இப்படித்தர கெஞ்சிக்கிட்டு இருக்க மாட்டேன் ரோசத்தோட வேற ஒருத்தருக்கு கட்டி வச்சிருப்ப ஆனா எவன் வயித்துலயோ பொறந்து என்னையே ஆத்தாளுக்கு ஆத்தாளா அப்பனுக்கு அப்பனா நம்பகிட்டு இருக்காள இந்த புல்ல இவனுக்கு நான் உன்ன கட்டி வைக்கலைன்னு கும்பட்ட கையவே கோடாலியால வெட்டுன மாதிரி இல்லப்பா ஆயிரும் எம்புட்டு சொன்னாலும் அது உங்களுக்கு புரியாது புரியாது மட்டும் இல்ல என்ன நம்பவும் மாட்டீங்க இந்த தடவை அந்த பொண்ணுக்கு கல்யாணம் நின்னு போச்சுனா அவ செத்துடுவா ஒருத்தி செத்தாலும் பரவாயில்லன்னு இன்னொருத்திக்கு வாழ்க்கை குடுக்கிற நிலைமையில